கிட்டத்தட்ட இன்றைக்கி நூற்றி முப்பத்தொன்னாவது நினைவு நாள்.
ம்.
எப்போ எத்தனை வாட்டிங்க வந்துட்டு போயிருப்பீங்க?
நான் வந்தது ஒரு பதினோரு வாட்டி வந்து போயிருப்பேன்.
பதினோரு வாட்டி வந்துட்டு போயிருக்கீங்க. ஆனால் இங்கே தான் தங்கிருக்கீங்க.
ஆமாம். இங்கே இங்கே தான் சொ சொந்த வீடு தான், இங்கே தான் சொ சொந்த வீடு.
சொந்த ஊர்? சொந்த வீடு இங்கே தான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்பேடுடைய அடையாளம் முன்னாடி வந்து Koyambedu market, Koyambedu bus stand இருந்துச்சு. இப்போ கோயம்பேடுடைய அடையாளமாகவே விஜயகாந்த் சாருடைய கோயில் தான் இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
விஜயகாந்த் நான் ரசிகர்.
ஆ
அதனால் விஜயகாந்த் படம்லாம் பிடிக்கும்.
ம்
அதனால் அவர் தான் இல்லையே, சரி சும்மா இப்படி இங்கே தானே வீடு, வரப்போலாம் பார்த்துட்டு போவோம். அவ்வளோதான்.
அவருடைய மறைவு உங்களை எந்த அளவுக்கு
ரொம்ப வருத்தமாக தான் இருந்தது.
இப்போ இந்நேரத்துக்கு அவர் இருந்ததுன்னா தமிழ்நாட்டோட
அவர் இடையில உடம்பு சரியாமல் இருந்திருந்தாருன்னா அவரே படம் படம் நடிச்சிக்கினே இருந்து இருந்துனே இருப்பார்.
ஆ இன்னைக்கு தமிழ்நாட்டோட ஆ
அவரே அரசியலில் கூட சிஎம் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஆயிருப்பார், சிஎம் ஆயிருப்பார்.
இடையில உடம்பு சரியாதனால அவர் வந்து படமும் நடிக்கல.
ஆ
அப்போ ஆக்டர்ஸ் படம் நடிக்கிறதுனால தானே ஒன்று ரெண்டு படம் நடிக்கிறதுனால அப்படி அப்படியே நடிச்சுனே சிஎம் ஆகிடுறாங்க சில பேர்லாம்.
ஆ அதான் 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 இல்லை, இப்போ நடிக்கிறதுனாலே எல்லோரும் சிஎம் ஆயிட முடியாது.
எம்ஜிஆர்லேருந்து
ஆனால் இவர் நிறைய மக்களுக்கு தொண்டு செஞ்சுருக்கிறாரு. அரசியல் கட்சி தொடங்கி ஒரு அமைப்பாக்கி.
நடிக்கிறாள் நடிகர் நடிக்கிறதுனால சார் ஒரு முகமே தெரியுது.
தெரியுது தெரியுது. ஆ ஆ
இப்போ நீ ஒரு உழைப்பாளி, உன் மூஞ்சி எல்லாருக்கும் தெரியுமா? தெரியாது இல்லையா?
தெரியாது தெரியாது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுவும் யோசிக்கணும் இல்லையா? உங்கள் நீங்கள் உழைப்பாளி, அப்போ அவங்க வந்து ஒரு படத்தில் நடிக்கிறதுனால ஒரு விளம்பரம் தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ கண்டிப்பாக
அந்த விளம்பரத்தை நம்ம பார்க்க போனதுனால அந்த இயல்பை காமிக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து அதை பார்த்து அதில் தானே கருத்து கணிப்புலாம் நம்ம தெரிவிக்கிறோம்.
காமிக்கிறாங்க. இருக்குது இருக்குது. இவர் நடிக்கிறதை தாண்டி அரசியல் கட்சி ஆரம்பித்து மக்களுக்காக சேவை பண்ணி இருந்திருக்கிறாரு. கரெக்டா?
ஆ சரி, சேவை பண்ணிக்கிறாரு. வரவங்களை வந்து வான்னு சொன்னதில்ல.
ஆ
சாலிகிராமத்துக்கு நான் வந்து ஒரு பதினஞ்சு வாட்டி போயிருப்பேன் அவர் வீட்டுக்கு.
ஆ ஆ
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஓ சரி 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 சரி.
போனால் ஜூஸு, காஃபி, டீலாம் கொடுக்குறாங்க. அதனால் சரிங்களா?
இப்போ இப்போ நீங்கள் சென்னையிலே இருக்கிறேன்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து இன்றைக்கி நூற்றி முப்பத்தி ஓராவது நாள் ஆகுது.
நூற்றி முப்பத்தி ஓராவது நாள்.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி விஜயகாந்த் சாருக்கும் அவர் வடிவேலு அவருக்கும் கொஞ்சம் கருத்து முரண்பாடு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு இப்போ அவர் வந்து இன்ன இங்கே இன்றைக்கி திடீர்னு வந்துட்டான்னு வச்சுக்காங்களேன், இந்த சமாதிக்கு வராரு.
ம் ம்
உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
செத்தவங்களை பார்க்கறது யார் வேணாலும் வரலாம் சார், தப்பு இல்லையே.
வரலாம். அப்போ அப்போ அவர் தான் வராமல் இருக்கிறார் இன்ன வரைக்கும்.
ஆமாம், அவர் தான் வராமல் இருக்கிறாரு.
அவர் தான் மனசில் இது ஒரு தவறான கருத்தை வச்சுட்டு வராமல் இருக்கார்.
அவரு அவரோட
அவர் என்னத்துக்கு வந்தால் நம்ம எல்லா தொண்டர்களும் நம்ம அவருக்கு ஆதரவு கொடுப்போம், அரவணைப்போம்,
அரவணைப்போம், அவ்வளோதான். இது ஒரு இறந்து போனதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் சண்டை போட்டு என்ன பிரயோஜனம் இல்லையா?
ஒரு பிரச்சனை கிடையாது. அப்போ அவர் தான் வந்து குற்றம் செஞ்ச ஒரு மன மனநிலையில் இருக்கிறாரு.
ஒன்றும் இல்லை. குற்றம் அவர் செஞ்சாரா இல்லைன்னு தெரில.
தெரில
நீங்கள் கேட்ட கருத்து கணிப்புக்கு வந்து இறந்தவங்களை எப்போ வேணாலும் பார்க்கலாம்.
வரணும், எல்லாருமே வராங்க. இவர் மன்னிக்கிற குணம் உள்ளவர் தான்.
ம் ஆமாம்.
மன்னிக்கிற மனம் குண மனநிலையில தான் நம்ம தொண்டர்கள்லாம் இருக்கிறோம். ஆனால் அவர் வராமல் இருக்கிறாரு.
ம் வராமல் இருக்கிறாரு, அவங்க விருப்பம் அது, சரிங்களா?
ஆ ஏன் வரலன்னு தெரில.
ஏன் வரலன்னு தெரியல, அவ்வளோதான்.
ஆ
ஆனால் வந்து வந்தால் என்ன அரவணைப்போம், அனை எல்லாம் எல்லாருக்குமே இருக்குது, சரிங்களா?
அரவணைப்போம், ஆதரிப்போம், எல்லாத்துக்கான உரிமை தான் அவருக்கும். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த கேபி ஒய் பாலான்னு சொல்ற நடிகர் வந்து வந்துட்டு நிறைய பேருக்கு இந்த உதவிகள்லாம் பண்ணிட்டு போனார். இந்த மனநிலை அவருக்கு எப்படி வந்ததுன்னு கேள்வி கேட்டால்
விஜயகாந்த் மூலிமா வந்ததுன்றார்.
வந்துங்கிறாரு.
அதேமாரி நிறைய பேர் கொஞ்சம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், சரிங்களா?
நல்லாயிருக்கும். இன்னும் நிறைய திரைப்படத்தில் வந்து அவர் நல்ல கருத்தை தான் சொல்கிறாரு.
ஆ
நல்லா படித்து முன்னுக்கு வாங்க, ஒரு நேர்மையான அதிகாரியாக வாங்க, காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் மக்களுக்கு நல்லது தான் பண்ணணுங்கிறாரு.
ம். ம்.
அந்த மாதிரியான தொண்டர்கள் வந்து அந்த கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு செல்கிறாங்களா?
அதான் சார் என்னோட இதுதான். எல்லா இவர் பண்ணுற மாரி எல்லாருக்கும் அது மாதிரி மனிதாபிமானம் இருந்தால் பண்ணலாம்.
ம்.
சரிங்களா? அவங்கவுங்க ஆக்டர்ஸ் கிட்ட வேலை செய்கிறவங்க, அவங்கவுங்க கூட இருக்கிறவங்க, அவங்களுக்கு மட்டும் உதவி செஞ்சால் ஒரு பிரயோஜனம் இல்லையே.
பிரயோஜனம் இல்லை.
ஆமாம், எல்லாருக்குமே வெளியில் வந்து சுற்றி பார்க்கணும். ஒரு அவங்க தெருவில் மட்டும் ரோடு பள்ளமாக இருக்குது அப்படி சொ சில பேர்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை.
ஆ
அதாவது நடுத்தர மக்கள்லாம் கொஞ்சம் பார்க்கணும். வேலை செய்கிறவங்கள மட்டும் நல்லா அவங்களுக்கு செலவு பண்ணுறது செலவு பண்ணிட்டாங்க செலவு பண்ணிட்டாங்க அது முக்கியம் இல்லை.
ஆ
நம்ம எப்போவுமே விஜயகாந்த் சார் மாரி பொதுவாக இருந்துட்டு போயிடலாம்.
பொதுவாக இருந்துட்டு போயிடலாம்.
ஆமாம், சரிங்களா?
பொதுவான மனிதர்கள் தான் தேவை.
ஆ ஆமாம், பொது ஆ பொதுவாக மனிதர் தேவை.
எதுவுமே சமத்துவமாகவும் பொதுவாக தான் பார்க்கணும், பிரித்து பார்க்கக்கூடாது.
ஏன்னா நான் நிறைய வாட்டி நான் பார்த்துருக்கேன். ஒரு ஒரு டைம்லலாம் திண்டிவனத்துலலாம் நிப்பாட்டிட்டு ஜூஸு குடிச்சிட்டு போயிருக்காரு.
ஆ சரி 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 சரி.
ஆ ஆ சரிங்களா?
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் ஊருக்கு போயிருந்தேன் இடையில அப்போது. ம் ம் அப்போல்லாம் வந்து அப்போ தான் அந்த கட்சியெலாம் இடையில நான் கொஞ்சம் சின்ன வயசாக இருக்கும்.
ஆ
அப்போ வந்து அப்போ தான் அரசியலுக்கு ஃபுல்லாமே இது ஆலோசனை பண்ணுறாரு பண்ணிட்டு இருந்தார்.
சரி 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 சரி.
ரொம்ப நன்றி கேட்டதுக்கு.
ரொம்ப நன்றி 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 நன்றி.
சரிங்களா?
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
நானும் வரேன். ஞானசேகர்.
ஞானசேகர். ஓகேண்ணா ஓகேண்ணா, நன்றி.
Thank.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா, என் பேர் ஜின்னா.
உங்கள் பேர் என்ன? என்ன இங்கே தான் இருக்கீங்க?
ஆ இல்லை, இங்கே அம்சரலை.
அங்கே இருக்கீங்க.
ஆமாம்
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ நீங்கள் வாழ்ந்த காலத்தில் யூத்தாக இருக்கும்போது நிறைய நடிகர்கள் இருந்திருப்பாங்க.
ஆமாம், பாசம் அன்பு பாசம் இருக்குது.
ஆனால் இவர் மேலே மட்டும் ஒரு அன்பு மரியாதை, ஏன்னா ஒரு நல்ல கருத்தை படத்தில் சொல்லியிருக்கிறாரு.
ஏன்னா அவர் நல்லவன், நல்ல மனிதன் வேறு.
ஆ நல்ல மனிதர், அதுதான் மெயின்.
ஒரு ஏழை ஏழை எளிதுக்கு உதவி செய்கிறதுலேருந்து அத்தனை எந்த நடிகர் செஞ்சாங்க சொல்லுங்க பாப்போம்.
ஆ கிடையாது கிடையாது கிடையாது. அவங்க வந்து ப படம் நடிச்சுட்டு சம்பாதிச்சுட்டு போயிடுறாங்க.
இப்போ ஒரு பாலா வந்திருக்கான் பார்த்தீங்களா? அது இப்போ ஒரு பாலான்னு ஒரு ஆள் இறங்குற பார்த்தீங்களா?
ஆ தேடி பார்த்து கொடுக்குறாரு.
தேடி பார்த்து கொடுக்குற அளவுக்கு இருக்காரு அவர். இந்த மாதிரி யார் செஞ்சா? இவர் யார் செஞ்சா?
அதுதான் மனிதர்னு அப்படி தான் இருக்குன்னு.
ஒரு தடவை சாப்பாடு போட்டாங்களா யாராவது? அது சொல்லுங்க.
கிடையவே கிடையாது.
இவர் செஞ்சார்ல.
சம்பாதிக்கிறாங்க, அப்படியே இருந்துடுறாங்க.
அதனால ஆ பார்க்குறான் பல்ஸு இதில் கேப் கேப்டனுங்கிறது தலைமுறை தலைமுறை, இன்றைக்கு இல்லை, எப்பவுமே அவருடைய அன்பு பாசமும் யாரையும் விட்டும் போகாது.
எந்த ஒரு பாத் ஆனால் அவங்க மக்களை பற்றி அவங்க கண்டுக்கிறது இல்லை. தலைவர் முதல்வர். இப்போ நம்ம தேமுதிக கட்சியோட ஒரு பிரதான கொள்கையை கோட்பாடு வந்து வறுமையை ஒழிக்கிறது தான்.
ஆமாம்
அதனால தான் அவர் பிறந்த நாளை கூட வறுமை ஒழிப்பு தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்.
ஆமாம்
நம்ம கட்சி தொண்டராக இருந்து நம்ம அதுக்கான முன்னெடுப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம் நினைக்கிறீங்களா?
ஆமாம் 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 செய்யணும்.
பண்ணிகிட்டு இருக்கீங்க, செஞ்சிட்டு இருக்கிறாரு.
அவர் மகன் தான் அதை செய்யணும். ஆமாம், இனிமேல் ஜெயிச்சு வந்தாருனாக்கா இனிமேல் இதை விட அப்பா அப்பா செஞ்சதப்புறம் முன்னாடி செஞ்சு காட்டுவார்.
வறுமை
அதில் எந்த மாற்றம் இல்லை.
பையன் பையன் அதுக்கான செய்வார். முன்ன விட நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு பையன், அப்படி தானே?
நல்லா இந்த மாதிரி ஆமாம் ஆமாம்,
Okay okay. இப்போ வந்து மனிதர்களுக்குள்ள கருத்து முரண்பாடு வந்து வர்றது பேசிக் இயற்கை தான்.
அது அதெல்லாம் இயற்கை தான்.
ஆனால் வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஓராவது நாள் ஆச்சு இன்னைக்கு.
ஆமாம், ஆ அவர் வாராரு போகிறாரு, அவருக்கெல்லாம் என்ன தேவையா?
ஆனால் வடிவேலு சார் வந்து இன்னும் வரல. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? தேவையில்ல. ஏ நான் நினைக்கிறேன்னா அவர் வந்தால் நம்ம ஏற்றுக்குவோம்ல.
அவருக்கு என்ன கும்பிட போகிறாங்க? அதெல்லாம் எந்த மாற்றம் கிடையாது.
அதான் சொல்கிறேன், ஒரு சாதாரண அடிமட்ட தொண்டன்ல இருந்து ஒரு கட்சி தலைவராக இருக்கிறவங்க, முன்னாள் எம்எல்ஏ, நிறைய பேர் இன்றைக்கி கட்சியில் இருக்கிறோம்.
ஆ ம் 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 ஆமாம்
எல்லாருமே வந்து அவரை ஏற்றுக்கிற மனப்பாக்கள் தான் இருக்கீங்க.
ஆமாம்.
ஆனால் அவர் வர மாட்டேங்கிறாரு. அப்போ ஒருவேளை அவர் தப்பு பண்ணி பண்ணியிருப்பாரோ?
தப்பு என்ன தப்பு இல்லை. சினிமா சினிமாவுக்கு உள்ளே போன உடனே சாப்பாடெல்லாம் தனித்தனி தான் கொடுத்துருக்காங்க.
<laughs> ஆ ஆ
கேப்டன் தான் எல்லாருக்கும் இறந்து கொடுக்கணும், ஒரே டேபிளில் கொடுக்கணும்னு சொன்ன ஒரே ஆள் அவர்.
ஒரே டேபிளில் கொடுக்கணும், எல்லாருமே சக மனிதர்கள், எல்லாருமே இந்த சினிமா தொழிலாளர்கள் தான்.
ஆ மனிதன். ஆ இதெல்லாம் வடிவேலுக்கு தெரியுமா?
தெரியுமா?
சொல்லுங்க.
தெரில. உண்மைதான் உண்மைதான்.
ஆ ஆ ஆமாம், டீ கூட எல்லா பேரையும் உட்கார வச்சு தான் கொடுத்துருக்காரு.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன், சினிமாவில் வந்து தனித்தனியாக சாப்பாடு கொடுப்பாங்க. இவர் வந்ததுக்கப்புறம் தான் ஆ ஆ
யாரும் வந்துக்கிட்டு தனியாக கொடுக்க வேணாம், நாங்கள்லாம் அவங்கள வச்சு தான் நாங்கள் சொன்ன ஒரே ஆள் கேப்டன்.
கண்டிப்பாக. ஏன்னா அல்லாட்டா இந்த அளவுக்கு ஒரு மக்களுடைய கூட்டம் கூட்டமாக வர மாட்டாங்க.
அதான் ஒரு நல்ல மனிதனை கண்டு வராங்க.
ஏன்னா வராங்க வராங்க கண்டிப்பாக வரவே மாட்டாங்க வரவே மாட்டாங்க.
கெட்ட மனிதன் போவாங்களா கிட்டக்க? ஆ
ஏன்னா இன்றைக்கி வந்து கோயம்பேடோட அடையாளமாக வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டும் கோயம்பேடு மார்க்கெட்டு தான் இருந்துச்சு.
மார்க்கெட்டு
இன்றைக்கி பஸ் ஸ்டாண்டு கிளாம்பாக்கத்துக்கு போனாலும் அதனுடைய அடையாளத்தை வந்து நீ தக்க வச்சுட்டு இருக்கிறது வந்து விஜயகாந்த் ஐயாவுடைய கோயில் தான்.
ஆ இதுதான் கேப்டன் தான். நல்லா இருக்கு உண்மையில், நல்லா இருக்கட்டும்.
நல்லா நல்லா இருக்கு. ஆ
அவருடைய இது எப்போவுமே நல்லா இருக்கு.
இப்போ பாருங்க, நூற்றி இருபத்தஞ்சி நாளில் வந்து பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி இந்த லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் விருது கொடுத்துருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்னென்னா?
ஆ இன்னும் மேலும் அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இன்னும் மேலே வரும், மாற்றம் கிடையாது.
எத்தனையோ கோடி பேர் வருவாங்க.
ஆ பொறுத்து பாருங்க,
நீங்கள் பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள். கணக்கு கேப்டன் ஐயா கவுண்ட் எத்தனையோ பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க.
எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய சாதனை தான்.
ஆ
நல்ல மனிதனுக்காக கூட்டம் வர்றதுங்கிறது ஒரு ஆ
இப்போ நான் ராம்நாட்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ பாருங்கள், எங்கேருந்தோ வராங்க நிறையா பேர்.
பாருங்க பாருங்க பாருங்க
இதனால் அவரை பார்க்கணும்.
கண்டிப்பாக அவருடைய ச கோயிலுக்கு ஒரு நாள் ஒரு நேரம் வந்துட்டு போனாலும் அது ஒரு மிகப்பெரிய மன திருப்தி தான்.
ஆமாம், முடிஞ்சு வச்சுருந்தேன். நல்ல ஒரு எண்ணம் வரும். ஒரு ஏழை எளியதுக்கு ஒரு டீ வாங்கி கொடுப்போம், ஒரு பன் வாங்கி கொடுப்போம், நம்மளால் முடிஞ்சதாக செய்ய மாதிரி இடத்துக்கு வந்துட்டு போகணும்.
பாசிட்டிவான எண்ணம் வரும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ
இவ்வளோ பெரிய எங்கள் ஒரு மீடியா சார்பாக நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, ஒரு ஒரு நல்ல மனிதர் வந்து பல லட்சம் தொண்டர்களுடைய மனசில் வந்து ஒரு நல்ல எண்ணத்தை விதைச்சிட்டு போயிருக்கிறார்.
ம் அழைச்சிட்டு போயிருக்கு.
ஏழை மக்களுக்கு, இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணணும், அவங்களுக்கான வழிகாட்டணுங்கிற ஒரு எண்ணத்தை விதைச்சிட்டு போன ஐயாவுக்கு எங்களுடைய இதய அஞ்சலி நாங்கள் செலுத்திக்கிறோம்.
நல்ல
நன்றி நன்றி.
நன்றி.